செல்ஃப் ஜாய் மாதிரியா வருஷா அண்ட் கலைஞர் பார்சிங் மை இன்ஜினியரிங் கிராஜுவேஷன் ஸோ என்னோட லைஃப்பில் வந்துட்டு ஐ ஸ்டார்டட் யூஸிங் மை ஸ்பெக்ஸ் அட் தி ஏஜ் ஆஃப் ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் ஐ திங்க் ஸோ ஸோ அந்த ஏஜ்லேருந்து டில் மை ஏஜ் ஆஃப் ட்வெண்ட்டி டூ அண்ட் வியரிங் ஸ்பெக்ஸ் அப்படின்றது Both there are advantages and disadvantages, but uh, regular user of starting from uh, or boat then by traveling and uh, fog issues or there are so many things that I've crossed and Or um, there is a great disadvantage for me to wear glasses, but without glasses, I would have not survived these many years and uh, at the age of 21-22 as a girl everyone speaks that uh, she's wearing specs uh, based on uh, like you're going to get married wearing specs uh, there are no issues going on in the society so uh, the product, uh, then we came across at the age of 21 you can do your uh, lazy TPRK uh, which is uh, well and uh, which will be safe for you and Apo uh, recommendation and the best thing to go in a hospital of Dinugolde that is Dr. Senior sir సో ఫ్రమ్ ది ఏజ్ వేరే స్టార్ట్ అప్ యూరింగ్ ఆస్పెక్టకు ఇదే సో అప్పే అవును సజెస్ట్ పన్నది ఎన్న ఏజ్ ఆఫ్ ట్వంటీ ఒన్ లా మేక్ యూ రిమూవ్ యాస్పెక్ట్స్ అి గేవ్ మి అోప్ ఇన్ మై చైల్డ్ హుడ్స్ షో అది ఫాలో పన్నీ కరెక్టా ఇప్పుడు ఎం ట్వెంట్ గోన్ బి ట్వంటీ టు సో అప్పు చెక్ పన్నెండు ది గేవ్ మి అ క్లియర్ లైక్ ఎన్న పొసీజర్ నక్క పోదు అది వే గేవ్ మి అయ్యర్ తింగ్ அண்ட் ஐ வாஸ் வெரி சாட்டிஸ்ஃபைட் வித் தி ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப்ஸாக இருக்கட்டும் எஸ்பெஷலி முத்துரா மேம் அவங்க வந்துட்டு நல்லாவே கைட் பண்ணாங்க ஒரு பயம் இல்லாமல் சி லெட்மி த்ரோ தி ப்ரொசீஜர் அண்ட் டாக்டர்மே டோண்ட் வரி அபவுட் எனி திங் இல் பி க்ளியர் அப்படின்னு த சேம் அதே மாதிரி எல்லாமே கம்ப்ளீட் ஆச்சு மேபி ஒரு டூ டு த்ரீ டேஸ் அது தான் சஃப்ரிங்ஸ் வீர் பிகாஸ் ஐ இஸ் எல்லா ஸோ இட் வாஸ் தேர் அண்ட் ரைட்னா ஐ எம் ஸோ ஹாப்பி அண்ட் ஐ ஆம் சீங் அ வெரி கிளியர் வியூ ஆஃப் எவ்ரி திங் இந்த சொல்ல போனோன்னா ஒரு நியூ வேர்ல்டு பார்க்குற மாதிரி இருக்கு ஆஃப்டர் சோ மெனி இயர்ஸ் இன்றைக்கி செக்அப் பண்ணுறதுல கூட அந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த ஹவுஸ் வந்துட்டு க்ளியராக தெரிஞ்ச ஓ நமக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு ஐம் ஸோ ஹாப்பி அண்ட் ரைட் பண்ண போகிறதுலேருந்து எவ்ரி திங் இஸ் நவு ஃபைன் ஸோ தேங்க்யூ டாக்டர் சீனிவாசன் சார் அண்ட் ஆல் திஸ் தாம் ஜியர் தேங்க்யூ